புகழ்ச்சியும் அல்லாஹ் தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடிச்சுவற்றை சற்றும் மாறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தபஈன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், முக்கியமாக இந்த நல்லதோர் மஜ்லிஸ் அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. قال الله تعالى: من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا. صدق الله العليم. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், மதம் தாண்டி மனிதம். மதம் தாண்டி மனிதம்னா மனித நேயத்தை பற்றி இப்பொழுது நான் பேச போகிறேன். மனித நேயத்தை நாம் பார்த்த ஒரு காலகட்டம் என்று சொன்னால் கொரோனா காலகட்டத்தை சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் தான் அதிகமான மனிதர்கள் மனித நேயத்தை பார்த்திருப்பார்கள். எப்படி என்று சொன்னால், கொரோனா பரவி கொண்ட அந்த காலகட்டத்தில் சென்னையில் பல்வேறு பள்ளிவாசல்களை மாற்று மதத்திற்காக தனது கொரோனா இதை சரி பண்ணுறதுக்காக பள்ளிவாசலை இது தானமாக கொடுத்து மருத்துவமனையாக ஆக்கினார்கள். அதே போன்று நம் இருக்கும் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும், வாடகை வீட்டில் இருக்கிறவர்களுக்கு வீட்டுக்காரங்க மாதம் மாதம் வாடகை வாங்கிடுவாங்க. ஆனால் கொரோனா காலகட்டத்தில் மட்டும் அந்த வாடகையை யாருமே வாங்கலை. ஏன்னா அவர் தெரியும், அவங்களுக்கு நம்ம கஷ்டப்படுறோன்னு தெரியும், அதனால நம்மளுக்கு வாடகை வாங்காமல் விட்டுருப்பாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் மத்தியில் பேசி கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு யூதருடைய உடலை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து அதை அந்த யூதருடைய மௌத்தா போன உடலை எடுத்து சென்றபோது எந்திரித்து நின்று அதை கண்ணியம் செய்தார்கள். சஹாபாக்கள் அதை பார்த்துவிட்டு, யா ரசூலல்லாஹ், இவர் யூதராயிற்றே, இவருக்கு ஏன் நீங்கள் கண்ணியம் செய்கிறீர்கள் என்று கேட்டபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவரும் ஒரு மனிதர்தான் என்று அங்கு மனிதநேயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்படுத்தினார்கள். ராமநாதபுரத்தை சார்ந்த ஒரு ஊரில் வழுதூர் என்ற ஒரு ஊர். அந்த ஊரில் எப்படிப்பட்டன்னா, நான் பார்த்ததையே மிகப்பெரிய ஒரு பள்ளிவாசல்னு சொல்லலாம். அப்படி ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்காங்க. அப்படியே பார்க்கவே அப்படியே அந்த மாதிரி இருந்துச்சு. வெளிநாட்டு வியூ பார்க்க அப்படியே முன்னாடி எல்லாம் புட்பூண்டு மாதிரி அப்படியே அழகாக பச்சை பசேன்னு இருந்துச்சு. உள்ளாக போய் பார்த்தோன்னா எல்லா பள்ளிவாசலையும் தெரியும், ஏசி மாட்டி இருக்கிற அப்படியே தெரியும். ஆனால் அந்த பள்ளிவாசலை பார்த்தோன்னா ஏசி மாதிரி இல்லை, மஹால் மாதிரி இருந்துச்சு. நானே பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஒரு லைட்டு நம்முடைய உஸ்மானியா மதரசா இருக்குல்ல, அந்த சரௌண்டிங்கில் ஒரு பெரிய லைட்டு மாட்டி இருந்துச்சு. அவ பார்த்து ஆச்சரியப்பட்டனா. இப்படிப்பட்ட பள்ளிவாசலை கட்டியவர் யார் என்றால் ஒரு இன்ஜினியர். அவர் இந்து மதத்தை சார்ந்தவர் தான். அவரை கடைசியில் பள்ளிவாசலை கட்டி திறப்பு விழாக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அந்த மனிதர் வரார். இந்த மாதிரி பேசும்போது அவர்களுக்காண்டி இந்த பள்ளிவாசலை கட்டியதற்காக 10 லட்சம் அவர்களுக்காக கொடுக்கப்பட வேண்டியதாக இருந்துச்சு. அப்பொழுது அந்த மனிதர் எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவர் என்ன சொன்னார் என்றால், எதுக்கு வேணாம் கேட்குறிய அப்படின்னு சொல்லி மக்களெல்லாம் கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து இதை ஒரு இதாக பார்க்கல, எங்களுக்கும் ஒரு கோயில் தான் இது அப்படின்னு சொல்லி அந்த மனுஷர் அவருடைய மதத்தை இதை முன் வைக்கிறாரு. எல்லாரும் கோயிலுக்கு எப்படி நான் காசு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை முன் வைக்கிறாரு. இதை போன்று மனித நேயத்தை எங்காலும் பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரமாக. 10 லட்சம் யாராவது சும்மா விடுவாங்களா? 10 லட்சத்தை இந்த காலத்தில் 10 லட்சத்தை யாராவது சும்மா விடுவாங்களா? 10 ரூபா காண்டி பறந்து பறந்து ஓடி வராங்க. இது 10 லட்சத்தை எப்படி யாராவது கூட மனசு வருமா இந்த காலத்தில்? அப்படி இருக்கா மனித, அது ஹிந்து மதத்தில். அடுத்தபடியாக பார்த்தோமேயானால் ஒரு மனிதர் மகாராஷ்டிராவில் 2002ஆம் வருடம் ஒரு டீ கடையாக வச்சிருக்கிற ஒரு ஐயல் லபக்குஞ்சொல் ஐகுலால் என்று ஒரு மனிதர். அவர் என்ன செய்கிறார் என்றால் டீ வியாபாரம் செய்கிறார். அப்பொழுது அவருடைய வீட்டு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்திலிருந்து ஒரு பையனை கண்டெடுக்கிறார். அந்த பையனை விட்டு பெற்றோர் எல்லாம் சென்று விட்டார்கள் போல் தெரிகிறது. அவனை பார்த்து விட்டு அவன் பெயர் மட்டும் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் பெயர் அக்பர் என்று சொல்லியிருக்கிறான். அதனால அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் நினச்சா அவர் வந்து அவர் ஹிந்தா இருந்திருக்காரு. ஆனால் அவர் நினச்சா அவர் ஹிந்தா வளர்த்துருக்கலாம். ஆனால் அவர் அப்படி வளர்க்கவே இல்லை. என் பையன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி வளர்த்துருக்கலாம். அவர் அப்படி வளர்க்கல. அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு முஸ்லீமாவே வளர்க்குறாரு. அவருக்கு குர்ஆன் சொல்லி கொடுக்கறக்காண்டி பள்ளியாசலுக்கு அனுப்புகிறாரு. அவர் அந்த பையனுடைய சுய தேவை எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கிறாரு. அது டீக்கடை ஒருத்தவர் வச்சவர். அவர் பார்த்துட்டு பையனை பெருசாக வளர்த்து விட்டுறாரு. வளர்த்தோன்னா அவ அத்தாவும் அம்மாவும் தேடி வராங்க. தேடி வந்தோடனே என்னாச்சுன்னா, இந்த மாதிரி மனு கொடுக்குறாங்க உச்ச நீதிமன்றத்தில், இந்த மாதிரி என் பையனை இந்த மாதிரி மீட்டு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் இது மனு தாக்கல் கொடுக்குறாங்க. அதையும் ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த கோர்ட்டுக்கு போன பொழுது உச்ச நீதிமன்ற தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பையன் வந்து யாருடைய இதை ஏற்றுக்கிறான்னா அவரோட முறைப்படி தான் அவர் சைடு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அந்த பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, உடனே நான் வந்து இந்த ஐக்குழால் இவரோடய இருந்துக்கிறேன், ஏன்னா இவர் தான் என்னை சின்ன பிள்ளையிலேருந்து வளர்த்துருக்காரு, அதனால் இவரோடய இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்க அத்தா அம்மாவுக்கு ஆச்சரியமாக போச்சு, என்னப்பா இது நம்ம பையன் வந்து இப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அது எதுவுமே செய்ய முடியல அவனால். அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் சரி உங்களுக்கு உங்கள் நீங்கள் புத்த பிள்ளை பெற்ற காரணத்தினால உங்களுக்கு என்ன செய்கிறேன்னா, நீங்கள் வந்து 11 மாதம் அந்த ஐக்குள்ள ஆள்கிட்ட அந்த டீ கடைக்காரர்கிட்ட அவங்க பையனை கொடுத்துருங்க, அவரே பார்த்துக்கட்டும், செலவு எல்லாத்தையும் அவரே பார்த்துக்கட்டும். ஆனால் மே மாதம் ஒரு மாதம் மட்டும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அவனை பையனை வந்து அவருடைய வீட்டில் விட்டுருங்க, அவர் பெற்றோர் தந்தையில அவரை பார்த்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்படிப்பட்ட மனிதநேயத்தை எங்கேயாவது பார்த்திருக்கிறோமா நாம்? அதே போன்று வேர்ல்டு ஃபஸ்ட்டு யூடியூபர்னு எல்லாரும் தெரியும் நினைக்கிறேன். மிஸ்டர் பீஸ்ட்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வேர்ல்டில் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்கிற அவர் தான். அவர் என்ன செய்கிறாருன்னா வருஷத்துக்கு 100 கோடிக்கு மேலேயே சம்பாதிக்கிறாரு. அவர் ஒரு நாள் என்ன செய்கிறாருன்னா ஒரு டார்கெட் வச்சுருக்காரு. இந்த மாதிரி நான் ஒரு 1000 பேர்த்துக்கு நான் வந்து கண்ணை வந்து சிகிச்சை அளித்து அவளுக்கு கண்ணை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. ஒரே நாளில் 1000 பேர்த்துக்கு கண்ணை சரி பண்ணுறாரு. வீடியோ பார்க்கும்போது அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே தண்ணீர் வந்துடும் போல் அப்படி பேசுகிறாங்க எல்லாரும். இங்கிலீஷ்லேயும் பேசுனாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் கண்ணு கேட்டால் நம்ம எப்படி இருக்கும்? இப்போ வந்து நம்ம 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 நிலையிலேருந்து நம்ம அவரோட நிலையிலேருந்து பார்க்கணும். நம்ம இப்போ ஒரு மக்காவை நம்மளுக்கு கண்ணு தெரியலை, இப்போ நம்ம மக்காவை ஏதோ ஒரு ஆசைப்படுறோம், ரொம்ப ஆசைப்படுறோம், அந்த பொருளை நம்ம காணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்படி அழுவோம்? அந்த மாதிரி அழுவோம்ல. அந்த மாதிரி மக்காவை காணும்னு நம்ம அழுகுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்ணே தெரியல, திடீர்னு அல்லாஹ் வந்து நம்மளுக்கு கண்ணில் வந்து ஒளியை கொடுத்துட்றான், பார்க்குற சக்தியை. அது கொடுத்தா என்ன எப்படி அழுவோம், கதறி அழுவோம். அந்த மாதிரி அந்த 1000 பேரும் அப்படி அப்படி சந்தோஷப்படுறாங்க. எனக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு, அது கண்ணு தெரிஞ்சிச்சு, அந்த மாதிரி ஒரு அவ முகத்துல எல்லாம் அப்படி அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுது. அதே போன்று இன்னொரு மனிதர், இந்தியாவில் பிரபலமாக இருக்கிற ஒரு மனிதர், எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், ஹர்ஷா சாய். ஹர்ஷா சாய், ஹர்ஷா என்று சொன்னால் அவருடைய சமஸ்கிருத மொழியில் வந்து மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி போட்டிருந்துச்சு.
அந்த ஹர்ஷா சாஹிப் வந்து எப்படிப்பட்டவர் என்றால், மதம் இது எதுவுமே பார்க்கறதில்ல, எல்லாத்துக்காண்டியும் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதநேயம் கொண்டவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட இந்த உலகில் இன்னும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் மனித நேயத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு காணக்கூடிய பாக்கியத்தையும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று மரணிக்கும் தருவாயில் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.